விஜய பிரபாகரனுக்கு ஏதாவது பதவி எதுவும் கொடுக்குற மாதிரி?
இப்ப வரைக்கும் அவர் அடிப்படை உறுப்பினர். ஆனா கழகத்துல அனைத்து பணிகளையும் யார் அழைத்தாலும் அது ஃபங்க்ஷன்ல போய் கலந்துகிட்டு இருக்காரு. விருதுநகர் தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டிட்டு இருக்காரு. வெற்றி பெற்றவரை ஆட்சி பலம், அதிகார பலம், பணபலம் கொண்டு தோல்வி உற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. ஆனால் வெற்றி தோல்விதான் வெற்றிக்கான முதல் படி. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு கேப்டனுடைய 72வது பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் வறுமை ஒழிப்பு தினமாக இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற வகையில அன்னதானமும் நலத்திட்ட உதவிகளும் கொடுத்து தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு கழகத்தினரால கொண்டாடப்பட்டிருக்கிறது. கேப்டன் இல்லாத முதல் பிறந்த நாள் இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன வலியைய கொடுத்திருக்குது. இருந்தாலும் கேப்டன் வகுத்த வழியிலே இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற வகையில் வறுமை ஒழிப்பு தினத்தை தலைமை கழகம் முதல் தமிழகம் முழுவதும் அனைத்து நகரம், ஒன்றியம், பேரூர், கிளை கழக மாவட்ட செயலாளர் தலைமையில இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு நீங்க பாத்தீங்க, முழு உருவ சிலை, மார்பு அளவு சிலை இரண்டுமே கேப்டன் இன்னைக்கு ஓபன் பண்ணப்பட்டிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு எம்ஜிஆர் ஸ்கூலுக்கு ஆஸ் யூஸ்வல் நம்ம கொடுக்கின்ற 50,000 எம்ஜிஆர் ஸ்கூலுக்கு உணவு, அப்புறம் பனை விதைகளை தமிழகம் முழுவதும் இன்னைக்கு விநியோகம் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து ஈரோடு மாவட்டம் அந்தியூர்ல அப்புசுவாமி அவர்களுடைய மலைவாழ் மக்களுடைய கோரிக்கையான 30 ஆண்டு காலம் காலில் செருப்பு கூட போடாம மக்களுக்காக உழைச்சவருக்கு ஒரு 2 வீலர் வாங்கி தரணும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காக அவங்க மலைவாழ் மக்களை அழைத்து இன்னைக்கு அப்புசுவாமி அவர்களுக்கு தலைமை கழகம் மூலமாக ஒரு டூ வீலரை கொடுத்துருக்கோம். அது மட்டும் கிடையாதுங்க, இன்னைக்கு டெல்லி தமிழ் சங்கம் நாங்க போனப்போ கேப்டனுக்காக பத்மபூஷன் அவார்டு வாங்க சென்ற போது ஆண்டுதோறும் கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு 1 லட்சம் ரூபாய் தலைமை கழகத்தின் சார்பாக டெல்லி தமிழ் சங்கத்திற்கு வழங்குவோம் என்று சொன்னோம். அந்த வகையில் 1 லட்சம் ரூபாய் டெல்லி தமிழ் சங்கத்திற்கு வழங்கியிருக்கிறோம். இன்றைக்கு மாலை டெல்லி தமிழ் சங்கத்திலே கேப்டனுடைய பிறந்த நாளை அஞ்சலி செலுத்தி அங்கு சற்றேறக்குரிய ஒரு 20 மாணவர்களுக்கு அந்த கல்வி உதவியாக அந்த பணத்தை கொடுக்க இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சண்முக பாண்டியனுடைய திரைப்படமாகிய இன்னைக்கு நாங்க அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த என்ன டைட்டில் அப்படின்றது எல்லாமே வெகு விரைவிலே டைரக்டர் பொன்ராம், ப்ரொடியூசர் முகேஷ், கேமராமேன் எல்லாருமே வந்து வெகு விரைவில் அது அதிகாரப்பூர்வமாக படத்தின் டைட்டில் என்ன என்பதை உங்களுக்கு அறிவிப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இன்றைக்கு இன்னைக்கு தலைமை கழகத்திற்கு இதுவரைக்கும் நம்ம பெயர் வைக்காம இருந்தோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற பெயர்லேயே அழைக்கப்பட்டது. இன்றைக்கு கேப்டன் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று முதல் தலைமை கழகத்திற்கு கேப்டன் ஆலயம் என்று பெயர் சூட்டி இருக்கிறோம். எனவே இன்று முதல் கேப்டன் ஆலயமாக நமது தலைமை கழகம் அறிவிக்கப்படும். இன்னைக்கு கேப்டன் டிவி, கேப்டன் நியூஸ், அது மட்டும் இல்லாமல் கேப்டன் ஆலயமும் இனிவேல யூடியூப் சேனலாக டிஜிட்டல்ல நீங்க எல்லாருமே காண இருக்கிறீர்கள். அதுக்கான லோகோவும் வெளியிட்டிருக்கிறோம். கேப்டனுடைய பாடல்கள் 3 டிஸ்க்ல இன்னைக்கு வெளியிட்டிருக்கோம். எல்லாமே இன்னைக்கு செஞ்சிருக்கோம். இன்னைக்கு மாலை வரைக்கும் வருகின்ற அனைவருக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக உணவு அளிக்கப்படும். இங்க பத்திரிகை நண்பர்களாகிய உங்கள் அனைவருக்குமே கேப்டன் பிறந்த நாளுக்கு நீங்க வந்ததுக்கு உங்களுக்கு நன்றி. பிரஸ் மீட் முடிஞ்ச உடனே நீங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு போகணும்னு நான் கேட்கிறேன்.
அன்னைக்கு கேப்டன் பிறந்தநாள் அன்னைக்கு அவரோட எதிர்கால திட்டங்களுக்காக என்னென்ன பிளான் வச்சிருக்கீங்க?
கேப்டனுடைய
அவரோட பிளான் வந்து தமிழகத்தில் வந்து முதலமைச்சராகணும், ஆட்சி அமைக்கணுங்கிறது தான் பிளான். அது என்ன பிளான்?
இல்ல, கேப்டன் தேர்தலில் நின்ன உடனே 2006 நம்ம முதல் தேர்தலிலே நம்மளுடைய தேர்தல் அறிக்கையை நீங்க பாத்தீங்கன்னாலே கேப்டனுடைய கனவு, லட்சியம் இந்த தமிழகத்தை எப்படியெல்லாம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் மேனிஃபெஸ்டோலயே தெளிவா கொடுத்தோம். அதுல இம்பார்ட்டன்ட் மட்டும் சில விஷயத்தை நான் சொல்றேன். ஏன்னா ஃபுல்லா நான் சொன்னா அதே ஒரு 1 hour ஓடும். அவரை பொறுத்த வரைக்கும் லஞ்சம் ஊழல் இல்லாத, வறுமை கோட்டிற்கு கீழ் மக்களே இல்லாத நிலையை உருவாக்கி படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, விவசாயம், நெசவு இரண்டும் ஒரு மனிதனின் கண் எப்படியோ அது போல இரண்டு தொழில்களும் சிறக்க வேண்டும். அனைவருக்கும் கல்வி, உணவு, இருக்கை இருப்பிடம், பாதுகாக்கப்பட்ட குடிநீர், இது எல்லாம் தனி ஒரு மனிதனுக்கு உறுதி செய்யப்பட வேண்டும் அப்படின்றத கேப்டனுடைய மிக முக்கியமான கொள்கை எல்லாமே. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகணும், நதிகளை இணைக்க வேண்டும். இன்னைக்கு கர்நாடகால நம்ம தண்ணி வேணும்னு கேட்கிற போது அவங்க தர மாட்டாங்க. அவங்களுக்கு டேம் ஃபுல் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க திறந்து விடுறாங்க. ஸோ வருகின்ற தண்ணீரை சேமிக்கின்ற தொலைநோக்கு பார்வை திட்டம் நம்ம கிட்ட இல்லை. கடல்ல போய் கலந்து கொண்டிருக்கிறது. எனவே அதையெல்லாம் தொலைநோக்கு பார்வையோடு தடுப்பு அணைகளை அமைத்து நிச்சயமாக விவசாயமும் நெசவும் காக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லை, சட்டம் ஒழுங்கு மிக மோசமான நிலையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஒரு பக்கம் டாஸ்மாக், ஒரு பக்கம் கள்ளச்சாராயம், ஒரு பக்கம் கஞ்சா என்று ஒரு பக்கம் பாலியல் வன்கொடுமைகள் இன்றைக்கு எல்லா இடத்திலையும் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே கட்டுக்குள்ள இரும்புகரம் கொண்டு அடக்கப்பட வேண்டிய விஷயங்கள். நிச்சயமாக பெண்களுக்கு பாதுகாப்பை இந்த அரசு உறுதி செய்ய வேண்டும், சட்டம் ஒழுங்கை சரி செய்ய வேண்டும். இது எல்லாமே தான் கேப்டனுடைய கொள்கை, லட்சியம் எல்லாம்.
வீடு தேடி ரேஷன் பொருள் வரும் என்று சொன்ன தலைவர் நமது கேப்டன். சோ இந்த பிறந்த நாளிலே அவர் இல்லாமல் நாங்க வந்து இன்னைக்கு இந்த முதல் பிறந்த நாள நாங்க சந்திச்சிருக்கோம். அதனால நிச்சயமாக அவருடைய கனவு, லட்சியம், கொள்கையை நிச்சயம் தேமுதிக வென்று எடுப்போம் என்று இந்த நாளில் நாங்கள் சூளுரை ஏற்கிறோம்.
கேப்டனுக்காக
இல்ல, நாங்க எந்த கோரிக்கையும் யார்ட்டையும் வைக்கலைங்க. ஏற்கனவே கேப்டன் மறைந்த போதே வந்து பொது இடத்தை அரசாங்கம் ஒரு இடம் நினைவேகமாக தரணும்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கே இன்னும் கவர்மெண்ட் ஒன்றும் சொல்லலை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பாருங்க 2000 3000 பேர், இன்னைக்கெல்லாம் 10,000 பேர் வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து ரோட் கிராஸ் பண்றாங்க எல்லாம், எந்த பாதுகாப்பும் கிடையாது. பல தடவை நாங்க வந்து தலைமை கழகம் சார்பாக கொண்டு போய் மனு கொடுத்துருக்கோம். ஒரு சிக்னல் பாயிண்ட் வைங்க, ஜீப்ரா கிராசிங் வைங்க, பப்ளிக் வந்து யூஸ் பண்றதுக்கு பப்ளிக் டாய்லெட்ஸ் அவுட் சைட்ல கொடுங்க. இந்த மாதிரி பொதுமக்களுக்கு பல வாட்டி நாங்க மனுவாக கொண்டு போய் கொடுத்தாச்சுங்க. இது வரைக்கும் செவிசாய்க்கப்படவில்லை. நீங்க சொல்றீங்க தெருவுக்கு கேப்டன் பேர் வைக்கணும்னு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேப்டன் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ பாதுகாப்பு கொடுத்தாங்க வீட்டுக்கு. இப்போ எதற்காக நாம கேப்டன் வில்லம், அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன், அது மட்டும் இல்லாம செல்வ பெருந்தகை போன்ற பல பேர் வீட்டுல சற்றேறக்குரிய 10 ஆண்டுகளாக கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. எதற்காக இதை திரும்ப பெற்றாங்க என்பது எங்களுக்கு புரியல. எந்த இன்டிமேஷன் இல்லை, எதுவுமே இல்லை, திரும்ப பெற்றதுன்னு கூப்பிட்டு போறாங்க. இன்னைக்கெல்லாம் நம்ம வீட்டாண்ட நீங்க பாத்தீங்கன்னா சற்றேறக்குறைய ஒரு இந்த 3-4 நாட்களாக மக்கள் வந்து எக்கச்சக்கமா வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பெண்களுக்கு, இன்னைக்கு வந்து தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே இருந்த பாதுகாப்பை திரும்ப பெற வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு தான் நாங்க வந்து தலைமை கழகத்தின் சார்பாக நாங்க தமிழக அரசை கேட்கிறோம். கேப்டன் வந்து எதிர்கட்சி தலைவரா இருந்தப்போ அரசாங்கம் கொடுத்த இன்னோவா, அரசாங்கம் கொடுத்த அனைத்தையும் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி திருப்பி கொடுத்தவர் தான் கேப்டன். அதனால நாங்க ஒண்ணும் அதை எதிர்பார்த்து இல்லை. ஆனா ஒரு அரசின் கடமை என்பதை இங்க நான் வலியுறுத்துறேன். இன்னைக்கு சாலை கிராமத்துல இருப்பது 2 பெண் தலைவர்கள். ஒன்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பா நான், இன்னொன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய 2 ஸ்டேட்டுக்கு கவர்னராக இருந்த திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். எந்த இன்டிமேஷன் இல்லாம நைட் ஒன் நைட்டா அவங்க கூட்டு போறாங்க, திரும்ப பெறுகிறார். என்ன அவசியம், என்ன அவசியம்? இன்னைக்கு வந்து போலீஸ் வந்து எல்லா இடத்துலயும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க வீட்டுல எல்லாம் ஆயிரக்கணக்கான போலீஸ் நிக்கிறாங்க. ஏற்கனவே இருந்த போலீஸை ஏன் திரும்ப பெறுகிறீங்க? அதனால இது வந்து நிச்சயமாக கட்சியினர் அனைவரும் கேள்வியா எழுப்புறாங்க. இதை கவனத்துக்கு கொண்டு செல்கிறோம். கொடுப்பதும் கொடுக்காததும் தமிழக அரசினுடைய பொறுப்பில் நாங்கள் விட்டு விடுகிறோம்.
உங்களுடைய பிரம்மாண்டமான
நான் இப்ப எங்க டாய்லெட்ல தான் அவங்க எல்லாம் யூஸ் பண்ற, பாக்கலையா நீங்க? பேக் சைட் பாருங்க, மென் விமன் போட்டு பப்ளிக் டாய்லெட் மொத்த ஜனங்க நம்ம கட்சி அலுவலகத்துல தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது திருமண மண்டபமாக இருந்த ஒரு இடம். இந்த ஹால் முழுக்க இன்னைக்கு நீங்க ஆக்கிரமிச்சிருக்கீங்க. தினம்தோறும் நீங்க வந்து பாருங்க, இங்க மொத்தமே பொதுமக்கள் தான் இங்க வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ரோட் கிராஸ் பண்ணும்போது எந்த பாதுகாப்பு இல்லை, ஜீப்ரா கிராசிங் இல்லை, ஒரு சிக்னல் இல்லை, எதுவுமே இல்லை. மக்களுக்காக தான் நாங்க கேட்கிறோம், எதுவும் அரசு சவிசாய்க்கல.
அதாவது கேப்டனுக்காக நீங்க ஆசையா ஒரு பிரம்மாண்டமான வீடு கட்டி அதுக்கு ஒரு பிறந்த நாள் பரிசா கொடுக்கலாம்னு சொன்னீங்க. இந்த நாள் எப்படி இருக்கு? அந்த வீடு எப்ப முடிய போகுது?
நிச்சயமாக கேப்டன் இல்லாத ஒரு ஒரு நொடியும் நாங்கள் வந்து அவரை மறைஞ்சிட்டாரு. அவர் மறைந்து எங்களுக்கு மரண வேதனையை கொடுத்துட்டு போயிட்டார். ஒவ்வொரு நொடியும் கேப்டன் இல்லாத அந்த தருணங்களை நாங்கள் அனைவருமே இன்னைக்கு வந்து மிக மிக துயரத்தோட நாங்கள் எதிர்கொண்டிருக்கோம். இனி எங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு நொடியும் கேப்டன் இல்லாத அந்த தருணங்கள் எங்களுக்கு மரண வலியை தான் தருது. கேப்டனுக்காக ஒரு வீடு கட்டப்பட்டது. வெகு விரைவில் அவர் அந்த வீட்டுல வந்து அவர் வாழலைன்ற ஒரு மனக்குறை நான் வாழ்ந்த காலம் நிச்சயம் எனக்கு இருக்கும், என் பிள்ளைகளுக்கு இருக்கும். வெகு விரைவில் அந்த இல்லம் கேப்டனுக்காக நாங்க திறப்போம் அப்படின்றத இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன்.
மேடம், கோட் ஏல கோட் திரைப்படத்தோட ஏல மீண்டும் விஜயகாந்த் அவர்களை வந்து திரையில வந்து தோன்ற வைப்பதற்கான பணிகள் வந்து மேற்கொண்டிருக்காங்க.
ஆமா, நேற்றே நீங்க எல்லாம் வந்தீங்களா வரலையான்னு எனக்கு தெரியாது. 72 பேருக்கு கேப்டனுடைய உருவப்படம், அதாவது இந்த மாதிரி டேட்டுவை வந்து எல்லாரும் கட்சியினர் பொதுமக்கள் எல்லாரும் 72 பேர் டேட்டுவாக கேப்டனை வந்து அவங்க உருவத்தை பதிய வச்சாங்க. 71 பேர் வந்து 71 நிமிடத்துல டேட்டுவை போட்டு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு, அதாவது அப்துல் கலாமுடைய வேர்ல்டு ரெக்கார்டு ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருக்கோம். அந்த நிகழ்ச்சியில வந்த பத்திரிகையாளர்கள் கிட்ட எல்லாமே நான் தெளிவாக விஜய் அவர்களை பற்றியும் ஓட் திரைப்படத்தை பற்றியும் தெளிவாக சொல்லிட்டேன். மீண்டும் நேற்று தான் அதை சொன்னேன், மீண்டும் நீங்க கேட்குறீங்க. விஜய் அவர்கள் வீட்டுக்கு வந்தாரு, ஓட் திரைப்படத்துல கேப்டன் வந்து ஏஐல வருகின்ற இடங்கள் மிக பிரம்மாண்டமாக வந்திருக்கிறது, நீங்க வந்து ஸ்பெஷல் காட்சி வைக்கிறோம், நீங்க எல்லாம் குடும்பத்தோட வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களும் ஏஜிஎஸ் அர்ச்சனா அவர்களும் டைரக்டர் வெங்கட் பிரபு அவர்களும் வந்தாங்க, சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக நாங்க வந்து அந்த திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்களை சொல்லி இருக்கிறோம். எனவே நிச்சயமாக விஜய் அவர்கள் வந்து நன்றி சொல்வதற்கு, அதாவது முதல் முறையாக கேப்டனை ஏஐ தொழில்நுட்பத்தோட அவர் படத்துல வந்து கொண்டு வந்ததற்கு நன்றி சொல்லதான் வந்தார்.
கட்சி கொடி
நேத்தே எல்லாமே நான் சொல்லிட்டேன். அவர் வந்து கட்சி கொடி அறிமுகப்படுத்தி இருக்கிறாரு. இப்பதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு. இன்னும் அவர் பயணிக்க வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்கிறது. எனவே அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சோம். எதுங்க?
இல்லைங்க, இன்னும் பார்க்கல. அதுதான் எல்லாமே முடிந்த பிறகு ஸ்பெஷல் ஷோ வைக்கிறோம், நீங்க கட்டாயம் வந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. நாங்களும் வந்து கட்டாயம் பார்க்கிறோம்னு சொன்னாங்க.
ஆனா இது வரைக்கும் எவ்வளவு பேர் இங்க வந்து
தமிழக முதலமைச்சர்
இல்ல ஒரு ஒருத்தர் நம்ம
பார்வையிட்டிருக்காங்க?
வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டார்.
அதையும் நேற்றே நான் சொல்லிட்டேன். அவர் எதற்காக போகிறார் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஏகப்பட்ட வந்து தொழில்களை ஈர்த்து தமிழகத்திற்கு கொண்டு வந்து வேலை வாய்ப்பை தரப்போறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஏற்கனவே எத்தனையோ நாடுகளுக்கு போனார், எத்தனை தொழில்கள் இங்கு கொண்டு வரப்பட்டது, எத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தார்கள் அப்படின்ற புள்ளி விவரத்தை கேட்டால் அதுக்கு பதில் கிடையாது. இப்ப மீண்டும் வந்து அமெரிக்கா போறாரு, தொழில் வந்து பல்வேறு தொழில்களை ஈர்த்து கொண்டு வருவோம்னு சொல்றாரு. அப்படி உண்மையிலேயே கொண்டு வந்து லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தால் முதலில் வாழ்த்து சொல்வது தேசிய முற்போக்கு திராவிட கழகமாக இருக்கும். ஆனால் அவர் எதுக்கு போறாரு என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனால நான் என்ன சொல்றேன், நல்லபடியா போயிட்டு வாங்க. நேத்தே நான் சொன்னேன், ஹாப்பி பான் வாயேஜ், உங்கள் பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உள்ளாட்சி தேர்தலுக்காக நாங்கள் எல்லா ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தேமுதிகவும் கூட்டணியில் இருக்கிறோம். அந்த கூட்டணியிலே வருகின்ற உள்ளாட்சி தேர்தலை சந்திப்போம். அதற்கான எல்லா பணிகளும் தலைமை கழகத்தில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
கலைஞருடைய நாணய வெளியீட்டு விழாவில் பாஜக எப்படி பேசியிருக்காங்க?
இல்ல, கலைஞர் வந்து சற்றேறக்குறைய 50-60 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தவர், இந்தியாவின் மூத்த அரசியல் தலைவர், அதிலெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. எனவே அவருக்கு 100 ரூபாய் நாணயம் வழங்கியதுல எங்களுக்கு எந்த வித மாற்று கருத்து கிடையாது. எங்கள் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தான் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஆனா வந்து என்னன்னா, இது வரைக்கும் பிஜேபியும் திமுக வந்து எலியும் புலியுமா இருந்தாங்க. இப்ப நட்புணர்வோட போறாங்க. அதனால இது நாங்க சொல்ற கருத்து இல்லை, இது மக்கள் சொல்றாங்க. மேபி திமுகவுடைய பி டீம் தான் பிஜேபியா அப்படின்ற ஒரு கருத்து மக்கள் கிட்ட இருக்கு. இதை வந்து தெளிவுபடுத்த வேண்டியது அவங்க ரெண்டு பேரும் தான்.
கூட்டணி எப்படி இருக்கு மேடம்?
நாங்க எப்பயுமே இருக்கிற மாதிரி இருக்கிறோம். அண்ணன் எடப்பாடியார்ல இருந்து அமைச்சர்கள்ல இருந்து நாங்கள் வந்து நட்போடு தான் இருக்கிறோம், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கிறோம். எங்கள் கூட்டணி நிச்சயமாக 2026 மகத்தான வெற்றி பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது வரைக்கும் எவ்வளவு பேர் வந்து பார்வையிட்டிருக்காங்க? ஏற்கனவே புகழ் பிரச்சாரம்
அதுதான் இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, தினம்தோறும் குறைந்தது 3000ல இருந்து இன்னைக்கெல்லாம் 10,000 பேர் வராங்க. இதுதான் கேப்டன் கிடைச்ச பெரிய அங்கீகாரம். கேப்டன் வந்து அன்பு செலுத்தினார், அனைவருக்கும் உதவி செஞ்சாரு, அன்னம் சாப்பாடு போட்டார். இன்னைக்கு மக்கள் அதை ஒரு ட்ரிபியூட்டா கேப்டனுக்கு வந்து திருப்பி அந்த அன்பை பல மடங்கு செலுத்திட்டு இருக்காங்க. இதுதான் எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம், புண்ணியமா நாங்க நினைக்கிறோம். எனவே கேப்டன் என்கின்ற மனிதரா வாழ்ந்தாரு, இனிமேல் தெய்வமாக அனைவர் உள்ளத்திலும் நிலைத்திருப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னையில கார் பந்தயம், சென்னையில வந்து கார் பந்தயம் நடத்த வேண்டிய அவசியம் ஒண்ணுமே இல்லை. அதுக்குதான் சோளிங்கர்ன்ற இடத்துல வந்து கார் பந்தயம் நடத்த பெரிய மைதானமே அதுக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. பட் அங்க அமைக்காம மக்கள் யூஸ் பண்ற ஒரு சாலையில தான் கார் பந்தயம் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவு நம்ம வரவேற்கக்கூடியதுன்னு தெரியல. ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு அனைத்து துறைகள் நீங்க எடுத்துக்க, ஒரு அரசு கவனம் செலுத்த வேண்டிய மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை, தொழில்துறை, விவசாயத்துறை, வேலை வாய்ப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எந்த சாலையாவது சென்னையில நல்லா இருக்கா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, ஏதாவது ஒரு சாலை. அத்தனை சாலைகளும் குண்டும் குழியுமாக மக்கள் பயன்படுத்தவே முடியாத சாலைகளா இருக்கு. ஏன் அங்கெல்லாம் வந்து கார் பந்தயத்தை நடத்த சொல்லுங்க, அப்படியாவது சாலைகள் சரியாகும் இல்லையா? அந்த மாதிரி இடத்துலயா செய்ய சொல்லுங்க. இன்னைக்கு சென்னை முழுக்க, தமிழ்நாடு முழுக்க மிக மிக மோசமான நிலையில சாலைகள் இருக்கு. இந்த மாதிரி மக்களுக்கு செய்ய வேண்டிய, மக்களுக்கு அவங்க செய்ய வேண்டிய திட்டங்கள் ஏராளம், கொடுத்த வாக்குறுதிகளை இன்னும் அவங்க நிறைவேற்றாம இருக்காங்க. இதையெல்லாம் செய்து விட்டு அதற்கு பிறகு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா செலவு தான். கார் பந்தயத்தினால இங்க நமக்கு ஒண்ணும் நடக்க போறது கிடையாது. மக்கள் வாழ்வாதாரமே இங்க கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு ரேஷன்லயே ஒழுங்கா பொருள் கிடைக்கலன்னு மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. கள்ளச்சாராயத்துல ஒரு பக்கம் சாவு, தமிழ்நாடு இன்னைக்கு போதை நாடா மாறிட்டு இருக்கு. இதையெல்லாம் சரி செய்யணும். ஒரு அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும். இனி கார் பந்தயம் நடத்துறதுனால யாருக்கு என்ன ஆதாயம் தெரியல. இது உதயநிதி நீங்க தான் கேட்கணும்.
விஜய பிரபாகரனுக்கு தான் பதவி எதுவும் கொடுக்குற மாதிரி
இப்ப வரைக்கும் அவர் அடிப்படை உறுப்பினர். ஆனா கழகத்துல அனைத்து பணிகளையும் யார் அழைத்தாலும் அது ஃபங்க்ஷன்ல போய் கலந்துகிட்டு இருக்காரு. விருதுநகர் தொகுதியினுடைய வேட்பாளரா போட்டிட்டு இருக்காரு. வெற்றி பெற்றவரை ஆட்சி பலம், அதிகார பலம், பணபலம் கொண்டு தோல்வி உற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. ஆனால் தோல்விதான் வெற்றிக்கான முதல் படி அப்படின்றத நாங்க உறுதியாக எடுத்துக்கொண்டு எங்கள் பயணத்தை தொடர்வோம், மீண்டும் வெற்றி பெறுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உரிய நேரம் வரும்போது அவருக்கு என்ன பதவி கொடுக்கணும்னு தலைமை கழகத்தை சேர்ந்த நாங்கள் அனைவரும் தொண்டர்களும் விரும்பும் போது அவருக்கு பதவி தரப்படும்.
கேப்டன் மேல இருக்கக்கூடிய ஒரு பாசம் காரணமாக ரசிகர்கள் என்ன பண்றாங்க, கொடியேற்றும் போது கவனக்குறைவா இருக்காங்க. கடலூர்ல ஒருத்தர் உயிரிழந்திருக்காரு.
கண்டிப்பா இன்னைக்கு வந்து அதை நான் வந்து மன வருத்தத்தோட பதிய வைக்கிறேன். இன்னைக்கு கேப்டன் பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் மாவட்டத்துல நேற்று நைட்டு வந்து கொடி ஏத்த போனாங்க. அப்போ அந்த மின் கம்பத்துல வந்து கொடி பட்டுட்டு 5 பேர் இருந்தாங்க. அதுல ஒருத்தர் அங்க உயிர் இழந்துட்டார். மீதி 4 பேர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவர் பெயர் வந்து வெங்கடேஷ். அவருக்கு தேமுதிகவின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மீதி 4 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. இப்போ துணை செயலாளர்கள் சுதீஷ் அவர்களும் பார்த்தசாரதி அவர்களும் இப்ப நேரடியாக கடலூருக்கு சென்று அவர்களை நேரடியாக சந்திச்சு அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்க இப்ப கொஞ்ச நேரத்துல கிளம்ப இருக்காங்க. இனிமேல தமிழ்நாடு முழுக்க தேமுதிக சார்பாக கொடியேற்றும் போது அனைத்து தொண்டர்களும் மிக கவனத்தோடு கொடியேற்றணும். ஏன்னா உங்களை நம்பி குடும்பம் இருக்கு அப்படின்றத நீங்க யாரும் மறந்துடக்கூடாது. இந்த நாள்ல உயிரிழந்த வெங்கடேஷ் அவர்களுக்கு தலைமை கழகம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொழிற்சாலைக்காக பல இடங்கள்ல வந்து கிடைக்கிற விளைநிலங்களை வந்து கையகப்படுத்துறாங்க. அதுக்கு எதிராக தொடர்ந்து நிறைய இடங்கள்ல ஆர்ப்பாட்டம் நடக்குது.
ஆமா, தொழிற்சாலைகளை அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிங்க, விளை நிலங்களை எடுக்கிறது மிக மிக தவறான ஒரு விஷயம். ஏன்னா விவசாயம் நல்லா இருந்தாதான் நாடு நல்லா இருக்கும். விவசாயிகள் சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும். எனவே மக்களுக்காக தான் எந்த ஒரு திட்டமும், அந்த திட்டம் மக்கள் விரும்பும் திட்டமாக இருந்தால் அதை செயல்படுத்துங்கள். மக்கள் எதிர்ப்பை கொண்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் நிச்சயம் அது ஃபெயிலியர் தான் ஆகும். எனவே ஒட்டுமொத்த மக்களோட ஆதரவோட ஒரு திட்டம் வரணும், அது நாட்டுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நன்றி நன்றி.